அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. மாசி மாதத்து வெள்ளிக்கிழமை விளக்கேற்றும் போது விளக்கின்அடியில் இந்த ஒரு பொருளை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படும், பணத்தட்டுப்பாடு நீங்கும். பணவசியம் உண்டாக பணம் சேர நமது சேனல் சார்பாக பணவசிய அக்ஷய மூட்டை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு வாராகி பஞ்சமி தீப வசிய எண்ணெய் வந்து குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைப்போம். அதை பற்றி மேலும் விவரங்களுக்கு 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அம்பாள் வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியமான இந்த நாள் பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து அமைஞ்சிருக்கு. ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம் தான் பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையும் மாசி முதல் வெள்ளியில் அமைந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பை நீங்கள் தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, அந்த விளக்கோட அடியில் வந்து வச்சிருங்க. நீங்கள் எப்போ தீபம் ஏற்றினாலும் சரி, அப்போ வந்து விளக்கோட அடியில் வச்சுருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த கிராம்பை எடுத்து, நான் வந்து 3 விதமான விளக்குகள் பொறுத்து சொல்லியிருக்கேன். அந்த வழிபாட்டு முறை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த பொருள் மேலே இந்த ஒரு கிராம்பை வச்சு அது மேலே விளக்க வச்சு விளக்கு பொருத்துங்க. இது வந்து முதல் முறை. இல்லை இரண்டாவது இன்னொரு முறைப்படி செய்யலாம். நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அந்த தீபத்தில் வந்து அந்த எண்ணெய்க்குள்ளேயே வந்து நீங்கள் வந்து கிராம்பு வேணால் ஒன்று போட்டுக்கலாம். மொத்தம் வந்து 3 விளக்குகள் ஏற்ற சொல்லியிருக்கேன். அப்போ 3 கிராம்புகள். இந்த 3 கிராம்புகளையும் வைத்து நீங்கள் வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த 3 கிராம்பையும் எடுத்து ஒரு பழைய அகல் விளக்கில் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு வீட்டில் பூஜை அறையில் வச்சே வந்து நீங்கள் அதை பொருத்திடுங்க. சுத்த வேண்டாம், ஆரத்தி காட்ட வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். அந்த கிராம்புகளை சேகரிங்க, ஒரு அகல் விளக்கெடுங்க, அதில் தூக்கி போடுங்க, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சிருங்க. பண சேர்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணம் ரொம்ப முக்கியமான விஷயமா கருதப்படுகிறது. அதனால தான் பணத்தை பற்றி நிறைய பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நான் போடக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களையும் தெய்வத்தை முழு மனதோடு நம்பி நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.